இன்று துளசிக்கும் பெருமாளுக்கும் திருமணம் நடைபெற்ற வைபவம் கலாஸ் வளையல்கார தெரு, சார்பனாமேடு, வேலூர். பிரசித்தி பெற்ற ருக்மாயி ஸ்ரீ பாண்டுரங்க சுவாமி ஆலயத்தினுடைய அர்ச்சகர் பட்டாச்சாரியார் நாராயண பட்டாச்சாரியார் மிக சிறந்த ஆகம விதிகளிலே வைணவ சம்பிரதாயங்களிலே மிகவும் கீர்த்தி பெற்றவர். நான் எந்த சந்தேகம் வந்தாலும் இவர்கிட்ட போய் கேட்குறது வழக்கம். நேற்று அவருக்கு ஒரு தொலைபேசியில் பேசுகிற போது, இன்றைக்கு துளசி கல்யாணம் சார், ஐப்பசி மாதம் துவாதசியில் பெருமாளுக்கும் துளசிக்கும் திருமணம் என்று அவர் சொன்னார். இது என்ன சாமி புதுசாக இருக்குது, துளசி செடிக்கும் நெல்லி செடிக்கும் இன்று நான் திருமணத்தை மிக சிறப்பாக கோயிலில் நடத்துவோம், நீங்கள் முடிஞ்சால் வாங்க சுவாமின்னு என்கிட்ட கூப்பிட்டார். நான் இன்று காலையில் கொஞ்சம் லேட்டாக இல்லை, 10:45 வந்துட்டேன். ஆனால் நேற்றுலேருந்தே அந்த வைபவம் நடந்து கொண்டு இருப்பதாக சுவாமி தெரிவித்தார். இப்போ அவரிடத்திலே கேட்போம். சுவாமி, இந்த துளசி கல்யாணம்னு சொன்னீங்களே, அதனுடைய சிறப்புகளை இப்போ சொல்லுங்கள் கொஞ்சம்.
ராதே கிருஷ்ணா. பாண்டுரங்க விட்டலே அறிவிட்டலே லக்ஷ்மீ வல்லபாரம்பாம் நிகனோ மணிமத்தியமா அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பரா. நம்ம இந்து சனாதன தர்மமே இயற்கை, இறைவன், இறை அப்படின்னு சொல்கிறது. இயற்கை தான் நமக்கு தேகத்துக்கான சாப்பிட்றதுக்கான வஸ்துக்கள் அரிசியிலேருந்து பழங்கள்லேருந்து காயிலேருந்து சகலமானத்தையும் கொடுக்கறது. அதனால தான் நாம் சாப்பிட்ற உணவுகளுக்கு இறைன்னு சொன்னோம். அது நம்ம சரீரத்துக்கு. அதுபோல் நம்முடைய மனதுக்கு ஆன்மாவிற்கு இறை யாருன்னா கடவுள். அதனால தான் அவனை இறை அவன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த இயற்கையை பேணி காப்பதற்காகத்தான் நம்முடைய வழிபாடு முறைகள் எல்லாம். அந்த வகையில் இந்த கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷம் வளர்பிறை துவாதசியில் இந்த துளசி செடிக்கும் நெல்லி கனிக்கும் நெல்லி மரத்துக்கும் வைவாகம் பண்ணுவார். அது பிருந்தாவனத்தில் நெல்லி மரத்தில் பெருமாள், அதாவது கிருஷ்ணனாக இருக்கின்ற பொழுது ஏகப்பட்ட கோபிஸ்திரியர்கள் எல்லாரையும் மனமுடிச்சுக்க முடியாது அப்படிங்கிறதுனால அவர் சொன்னார், பூலோகத்தில் கலியுகத்தில் நீ துளசி செடியாக வருவா, நான் இந்த நெல்லி மரமாக உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு என்ன காரணம்னா, நெல்லி மரம் குளிர்ச்சியை தரக்கூடியது.
துளசி வந்து உஷ்ணத்தை கொடுக்கக்கூடியது. அதனால தான் சளி பிடிச்சா உடனே துளசியை சாப்பிடுவாங்க, துளசி தீர்த்தத்தை சாப்பிடுவாங்க, துளசி ஔஷதத்தை சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்டா அந்த சளி இது பண்ணிடும். அப்போது உடம்புல குளிர்ச்சி இருந்தால் அந்த குளிர்ச்சியை அது இது பண்ணுறது. அதே மாதிரி சூடு உஷ்ணம் அதிகமாகிடுச்சுன்னா நமக்கு இதுவாகும். அந்த உஷ்ணத்தை குறைக்கக்கூடியது நெல்லி. இந்த ரெண்டையும் நாம் வந்து சரிசமமாக நம்ம உடம்புல இருந்தால் தான் நமக்கு ஆரோக்கியமாக வேலை செய்ய முடியும். அதுவும் இந்த ஐப்பசி கார்த்திகையில் தான் நிறையா நோய்கள் உற்பத்தி ஆகும். அந்த மாதிரி நோய்கள் உற்பத்தி ஆகிற பொழுது இந்த மாதிரி துளசி கல்யாணம், துளசிக்கும் இந்த நெல்லிக்கனிக்கும் நடக்கக்கூடிய வைவாகிக திருக்கல்யாணத்தெல்லாம் நாம் சேவிச்சோம்னா அந்த காற்று நம்ம உடம்புல பட்டாலே இதுவெல்லாம் ஆகும்னு சொல்லி பண்ணியிருக்கா. இது கார்த்திகை மாதம் வளர்பிற துவாதசியில் நடக்கும். சிலருக்கு சந்தேகம் வரலாம், ஐப்பசி மாதம் தானே சுவாமி அப்படின்னு. அதாவது சாந்திரமானம் சௌரமானம் அப்படின்னு ரெண்டு. சூரியனை பேசிக்காக வச்சு பண்ணக்கூடியது ஒன்று, சந்திரனை பேசிக்காக வச்சு பண்ணக்கூடியது ஒரு வழிமுறை. இப்போ சந்திரனுடைய பேசிக்கை வச்சு சந்திரனை பேசிக்காக வச்சு பண்ணுற பொழுது இப்போ கார்த்திகை மாதம் நடந்துட்டுருக்கு. ஐப்பசி மாதம் அமாவாசை முடிஞ்சிருச்சுன்னா தெலுங்கு ஆளுக்கெல்லாம் மாதம் பிறந்துடும். நார்த் சைட்லெல்லாம் இப்போ வந்து கார்த்திகை மாதம். அதனால தான் இந்த கார்த்திகை துவாதசி, அதுவும் துவாதசி நேத்திக்கு காத்தால் 10 மணிக்கெல்லாம் வந்துடுத்து. நேற்று சாயங்கால வேலையெல்லாம் பிரத்தாமண துவாதசி கொண்டாடணும். ஆனால் நார்த் சைடில் பகலில் உபவாசம் இருப்பாள். அதனால் அவர்கள் வந்து இன்றைக்கு கொண்டாடுறாங்க துவாதசி. ஏன்னா நேற்று ஏகாதசி விரதம் இருந்து இன்றைக்கி துவாதசி பாரணை பண்ணுவான். துவாதசி பாரணை பண்ணுறது காத்தால தான் பண்ணுவான். அதனால் காத்தால சூரிய உதயத்தில் துவாதசி இருந்ததுனால நார்த் சைடில் இந்த 13ஆம் தேதியும் நம்ம பக்கங்களில் இந்த 12ஆம் தேதி துவாதசி ராத்திரியில் இருக்கிறதுனால அப்பையும் நம்ம இதில் பண்ணால் இதுதான் இந்த துளசி கல்யாணத்துடைய வைபவம்.
இப்போ துளசி கல்யாணம் வீட்டில் கூட பண்ணி பார்க்கலாமா சாமி?
தாராளமாக வீட்லேயும் பண்ணுவாங்க. எல்லா வீட்லேயும் துளசி செடி வச்சுருக்கிறவாள்லாம் இந்த நெல்லிக்கனியை வச்சுட்டு மெயினாக அதுக்கு வந்து உருண்டை தேவை. ஏதாவது ஒரு உருண்டை, ரவா உருண்டை அல்லது பொருளங்காய் உருண்டை, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அதை வீட்டிலையே பண்ணணும். உருண்டையை வந்து வீட்டிலையே பண்ணணும். சின்னதாக மாங்கல்யம் இது பண்ணி ஒரு மஞ்சள் வஸ்திரம், சிவப்பு வஸ்திரம். நாங்கள் இப்போ நல்லா பெருசாக வஸ்திரம் சாத்துறோம். ஆத்திரம் அந்த மாதிரி சாத்த வேண்டாம். ஒரே ஒரு சின்ன இதுவாக கிழித்து அதை வந்து தாயாருக்கு ஒரு இதுவும் நெல்லிக்கனிக்கு ஒரு இதுவும் மஞ்சள் வஸ்திரமும் இதுவுமா கட்டி திருமங்கல்யம் பண்ணி தூப தீபங்கள் காமிச்சு எல்லாம் எளிய முறையில் பண்ணுவாங்க.
இப்போ இந்த துளசி திருமணம் கல்யாண விவாகம் பண்ணுறதுனால அதனுடைய பயன்பாடுகள்.
அந்த மந்திரம் மந்திரம் எதுவும் தேவை. பொதுவாகவே பெருமாள் இடத்துல எந்த பிரார்த்தனை பண்ணாலும் நமக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கொடுக்கக்கூடிய தத்தது மனோபீட்சதா காரிய ஆணுகூல்யதா சித்தியர்த்தம். தத்ததுன்னா அவாவாளுக்கு என்ன தேவையோ, ஒருத்தருக்கு குழந்தை வேணும்னு இருக்கும், ஒருத்தருக்கு தீர்க்கணும் திருமணமாகணும்னு இருக்கும், இன்னொருத்தருக்கு உடம்புல வியாதி போகணும்னு இருக்கும். இந்த எல்லாவற்றையும் நீக்கக்கூடியவர். அதனால தான் அவருக்கு வந்து காக்கும் கடவுள் அப்படின்னு பேர். காக்கும் கடவுளுங்கிறதுனால தான் அவருக்கு யாருக்கு என்ன தேவையோ தேவையான நேரத்தில் தேவையானதை கொடுக்கக்கூடியவர். இந்த மாதிரி வைபவங்களை நாம் வழிபாடு செய்கின்ற பொழுது அதுக்கான பலனை நமக்கு எம்பெருமான் வழங்குவார்.
ஆக நம்ம கோயிலில் பாண்டுரங்கர் கோயிலில் கல்யாணம் நேற்று சாயங்காலம் ஆரம்பித்து
நேற்று சாயங்காலத்திலே முடிச்சிடுவோம். நேற்று சாயங்காலத்திலே
நானே காலையில் திருமணம் என்பதனாலே ஓடோடி வந்தேன். இருந்தாலும் உங்களுடைய அருமையான உரைகளிலே மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இதை ரொம்ப ஆர்வமாக உங்கள்கிட்ட தகவல் தெரிஞ்சு இன்றைக்கு துளசி பிருந்தைக்கு, பிருந்தையும் ஒன்று தான், துளசியும் ஒன்று தான். இறைவனுக்கு துளசி மாலை இப்போ கார்த்திகை பிறந்த உடனே, கார்த்திகை மாதம் பிறந்த உடனே நம்ம துளசி மாலை அணிந்து ஐயப்ப சுவாமிக்கு விரதம் இருப்பது வழக்கமாக துளசிக்கும் பெருமாளுக்கும் திருமணம் நடத்தி வைக்கின்ற இந்த இனிய வைபவத்தில் கலந்து கொண்டாலும் சரி, பார்த்தாலும் சரி, இல்லை நீங்கள் வீட்டில் செய்தாலும் சரி, எல்லா புண்ணியங்களையும் பெருமாள் நமக்கு கொடுத்தருள்வார்.
கண்டிப்பாக மங்களானி பவந்து. லக்ஷ்மி வல்லப சங்கல்ப வல்லபாய மகாத்மனே ஸ்ரீமத் விகணதே பூயாத் நித்யஸ்ரீ நித்யமங்கலம்.